ஒரு உதாரண ஜாதகம், ஒரு கன்னியா லக்கணம், யூஎஸில் இருக்கார். கன்னிக்கு 3ஆம் இடம் விருச்சிகம்மா, கன்னிக்கு 3ஆம் இடம் விருச்சிகம்மா. அந்த விருச்சிக வீடு கிணறு ராசியா? அப்போ அது வெல்லுன்னு எடுக்கிறேன், வெல்லுன்னு எடுக்கிறேன். 12 கூடயும் சம்மந்தப்படுறாரு. ஸோ அது வெல்ஸ் பர்கோ பேங்குன்னு எடுக்கிறேன். ஃபர் கோ 12 கோ. ஃபர்ருங்கிறது 3ஆம் இடம், ஆனாலுங்கிறது 3ஆம் இடம், கமா போட்டால் 3ஆம் இடம். பாருங்கள், கமாவுக்கு கூட பாவங்க இருக்குது. நம்ம உலகத்தில் இந்த சாஸ்திரத்தை மீறி சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. கமாவுக்கு 3ஆம் இடத்தை பயன்படுத்துங்க. ஆனால் அப்படிங்கிறதுக்கு 3ஆம் இடத்தை பயன்படுத்துங்க. கேள்விக்குறிக்கும் 3ஆம் இடத்தை பயன்படுத்துங்க. நான் கேள்விக்குறிக்கும் 3ஆம் இடத்தை பயன்படுத்துவேன். இது யோசிச்சு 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 இதே வேலையா. அப்போ வெல்ஸ் பர்கோ பேங்கில் அக்கௌண்ட் இருக்கான்னு கேட்குறோம். சரி, கும்பம் வந்து உங்களுக்கு ஆகாசம் காற்று வீடு. கும்பம் ஆகாசம் காற்று வீடு. கனடாக்குள்ளே போனீங்கன்னா அது வேன்கூவர்னு மாறிடும். ஏன் வேன்கூவர்னு மாறுது? அது வான வீடு. சரியா? சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி கோழி என்ன பண்ணும்? கூவும். கும்ப வீட்டுக்கு நேரம் ஆப்போசிட் வீடு அது சிம்ம வீடு. கும்ப வீட்டுக்கு நேரம் ஆப்போசிட் வீடு அது சிம்ம வீடு. அப்போ கும்பம் வான்கூவர்னு எடுக்கிறேன். சூரியன் உதயம் போது என்ன சார் நடக்குது? கும்பத்துக்கு நேரம் ஆப்போசிட் சூரியன் வீடு தானே சார். சூரியன் உதிக்கும் போது என்ன சார் வருது? கோழி கூவுதா இல்லையா? அப்போ அது வான்கூவர்னு எடுக்கிறேன். இது யார் சொல்லி கொடுத்தா? எந்த மூல நூலில் இருக்குது? மூல நூலை தேடினோம்னா மூலம்தான் வரும் நமக்கு. ஸோ அறிஞர் பெருமக்கள் நிறையா பெருமக்கள் பயன்படுத்தினதை தான் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸிங்க. ஒரு சின்ன சம்பவம் நடக்குது. அதாவது வசந்தன் ஐயாவை பற்றி இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்க்குறேன். ஜாதகம் பார்க்கும்போது அவர் வசந்தன் ஐயா கிட்ட ஒரு 5-6 முறை போய் சந்திச்சிருக்காரு, ஜாதகம் பார்த்துருக்காரு. ஒரு அண்ணாச்சி, எங்கள் ஊர் பக்கம் நாகர்கோவில் அண்ணாச்சி அவர். அப்போ ஒரு ஜாதகத்தை வாங்கிட்டு, ஐயா ஆவடியில் தொழில் ஆரம்பித்து அம்பத்தூரில் முடிச்சிங்களா? ஒரே கேள்வி. ஆவடியில் ஆரம்பித்து அம்பத்தூரில் முடிச்சிங்களா? ஆமாம், அம்பத்தூரில் எல்லாமே முடிஞ்சு வச்சுக்க. இடையில படப்பையில் ஓரகடத்தில் சொத்து வாங்கி போட்டு அது சிக்கலில் இருக்கா? டக்குன்னு கேட்டு HDFC பேங்கில் டாக்குமெண்ட் சிக்கியிருக்கும், டேக் ஓவர் லோன் போயிருக்கும் அப்படின்னு. எல்லாம் கரெக்டு சார்னாரு. தனுசு லக்கணம் நல்லா கேட்டுக்கோங்க. தனுசு லக்கண ஜாதகம், தனுசு லக்கண ஜாதகம். அவர் ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி செவ்வாய் உச்சம். செவ்வாய் மேலே சனி கோச்சாரத்தில் போகும் பொழுது ஃபுல் விரையங்க. அப்போ நான் இப்போ கொடுத்த பரிகாரம் வேறு. அப்போ அவர் குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பேர் அவங்க எல்லாம் சொல்லி, அவங்க ஒய்ஃப் ட்வின்ஸு இத்தனையும் சொல்லி முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறம் எல்லாம் அடமலை மாதிரி அடித்து தட்டினதுக்கப்புறம் அவர், சார் நான் வசனையை பார்க்குறேன். ஐயோ ஏங்க, அவர் இயக்குனர் சிகரம், நான் சாதாரணமான ஆள், என்னைய போய் நீங்கள் ஏங்க என்கிட்ட வந்து பார்த்தீங்க? வீட்டில் அவங்கள சார்ந்தவங்ககிட்ட பார்த்துருக்காங்க. இல்லை சார், அவர் சொன்னது எல்லாமே நீங்களும் சொல்லிட்டீங்க, பேர்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க, அவரை சந்தித்ததுக்கப்புறம் நிறையா பிரச்சனைகளை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு வந்துச்சுங்கிறார். சார் கடன் 40 கோடி சார், 40 கோடி கடன். அவரை பார்த்ததுக்கப்புறம் அவர் தான் என்னை காப்பாற்றி விட்ட மகராசேங்கிறார். அவர் இறந்ததுக்கப்புறம் பேர் புகழ் எங்கே போய் நிற்கிது பாருங்க. என்ன சொன்னாருன்னு கேட்டேன். மகரத்தில் செவ்வா, நல்லா கேட்டுக்கோங்க. பெர்த்து சாட்டில் தனுசு லக்கணம், இது பாயிண்ட் உங்களுக்கு உதவும். மகர லக்கணத்தை செவ்வா, செவ்வாய் மேலே கோச்சார சனி, செவ்வாய் மேலே கோச்சார சனி. அது என்ன ராசி? அது தத்துவம், ராசி தத்துவத்தில் நிலராசி. சரியா? என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா ஐயா? சிம்பிளான பரிகாரங்க. ஒரு செங்கல் மேலே கருங்கலை தூக்கி வைக்க, செங்கல் மேலே கருங்கலை தூக்கி வைக்க, பிரச்சனை சால்வ் ஆயிரும் போங்க. 3 பேங்க் டேக் ஓவர் ஆகி தப்பிச்சுக்கு வைக்க, அப்புறம் ஏதாவது ஒரு சொத்தை விற்று கொடுத்துக்கலாம் போங்க. எப்படி? ஒரு சாதாரண ஒரு செங்கல் மேலே ஒரு கருங்கலை தூக்கி வைக்க சொல்லியிருக்காரு. அவரை இறந்ததுக்கப்புறம் செத்தும் கொடுத்தான் சீதக்காதிங்கிற மாதிரி இறந்ததுக்கப்புறம் அவர் சொல்கிறார், அந்த காலமெல்லாம் கடந்துருச்சு. நான் சில விஷயங்கள்லாம் சொல்லி, அதாவது திருநெல்வேலி பக்கத்தில் கீழக்கல்லூருங்கிற ஊரில் புறவேலிநாதர், அவரை போய் பாருங்க. புறவேலிநாதர் அவரை போய் பாருங்கள், சரியா இருக்கும் போங்க. அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, புரோவரிநாதர். புரோ நோட்டு கையில் போட்டு சிக்கிறாங்கல்ல, புரோவரிநாதர். அதாவது அந்த காலத்தில் புரோ நோட்டு போட்டு எழுதி வாங்குவாங்களாம். ஏலே இத்தனை ஏக்கர் கோயிலுக்கு எழுதி கொடுத்துருக்க, கோயில் நிலத்தை எடுத்துருக்கிற குத்தகைக்கு இத்தனை மூட்டை கொடுக்கணும் அப்படின்னு எழுதி வாங்குவாங்களாம். புரோ நோட்டில் எழுதி வாங்குவாங்களாம். அந்த ஊரில் யாராவது லேண்டு வாங்கினா கூட அந்த கோயிலுக்கு இடம் தானம் கொடுப்பாங்களாம். அந்த ஊரில் ஏதாவது லேண்டு வாங்கிட்டாங்கன்னா ஒரு 100 மூட்டை வருஷத்துக்கு நெல் படி அளக்கிறேன் அப்படின்னு எழுதி கொடுப்பாங்களாம். ஸோ அவரை போய் பாருங்கள். இது ஐயா ஏதாவது சொன்னாங்களா? ஐயா இதை சொல்லலை. சரி, இந்த டிரான்சிட்டுக்கு இது சொல்லலை, இந்த டிரான்சிட்டுக்கு இது இப்போதைக்கு நீங்கள் எங்கே போங்க, பிரச்சனை சால்வ் ஆயிரும். கீழக்கல்லூர்னு திருநெல்வேலி பக்கத்தில் இருக்குது. ஸோ கடனை திருப்பி கட்ட முடியாதவர்கள், கடன் ஆறாம் இடம், கடன் ஆறாம் இடம், ஆறாம் இடம் உணவு. அந்த ஜாதகத்தில் சூரியன் கேது சேர்க்கை. 12ஆம் அதிபதி செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்கின்றார். 12 புறம், சூரியன் சிவன், கேது வேலி. அப்போ புறவேலிநாதர் இப்படித்தான் எடுத்தேன். புறம்போக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, சூரியன் தான் புறம்போக்கு. சூரியன் தான் சார் அரசாங்க நிலம். நம்ம சொல்ல யார் அப்போட்டு ரோட்ல கேட்கமா இல்லையா? இல்லை இது யார் அப்போட்டு ரோட்டு நல்லா போகிற அரசாங்க சொத்து யார் கேட்க போகிறா? அப்போ சூரியன் தான் அரசாங்கம். 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்று 8ஆம் பார்வையாக சூரியனை பார்வை செய்கிறது. ஆறுக்குடைய சுக்கிரனும் அவருடைய நட்சத்திரத்திலேயே பூரத்திலேயே சூரியன் இருக்கிறது. அப்போ 9ஆம் இடம் என்றது பாக்கியம், 6ஆம் இடம் என்பது கடன் அடைதல், அது கேதுவுடன் சம்பந்தப்பட்டதால் 12ஆம் இடங்கிறது புறம் வரம், தனுசுங்கிறது வரம், 12ஆம் இடங்கிறது புறம். சரியா? அப்போ புறம்போ, அதாவது புற வேலி நாதர், கேது வேலி, அவரை தரிசனம் செய்ய இது இந்த ஜாதகத்துக்கு வேலை செய்யும், மற்ற ஜாதகத்துக்கு வேலை செய்யாது. இந்த கிரக சேர்க்கைக்கு வேலை செய்யும்.
அதான் 12 கூட தொடர்பு கொண்டு ஒருவேளை தனுசலக்கணமாகி செவ்வாய் சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் ஒருவேளை இருந்தால், கேது தொடர்பு கொண்டால் புறவெளிநாதரை எடுக்கணும். அது எந்த ராசி என்ன லக்கணம் இத்தனையும் மாறுபட்டு எடுக்க வேண்டியிருக்கு பரிகாரம். அப்போ இது செய்யுங்க, பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இதெல்லாம் கொடுத்த என்னுடைய குருமார்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் அனைத்து ஜோதிட உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். அண்ணனை என்றைக்கு நான் மறக்க மாட்டேன், என்றைக்கு நான் விட மாட்டேன் அவரை. ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி. உங்களை ரொம்ப நேரம் போரடிக்க வச்சிட்டேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.